செடிகள் வளர்க்குறதுல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி விருப்பப்படுவாங்க. சில பேர் அழகு செடியை வைப்பாங்க, சில பேர் வந்து பூக்கள்லேயே வந்து எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் ஹெர்பல்ஸு, சில பேர் காய்கறி தோட்டம். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். நமக்கு வந்து எல்லாமே ஆசை தான். ஆனால் அதிக ஆசை வந்து ஹெர்பல்ஸ் மேலே தான். நான் எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் டக்குன்னு வீட்டுக்கு வந்தோடனே இந்த செடிகளை தான் பார்ப்பேன். அது என்னன்னே எனக்கு தெரியல. உடம்பு வலியாக இருக்கட்டும், மனசு வலியாக இருக்கட்டும், எந்த கஷ்டமாக இருந்தாலும் செடிகளை பார்த்தேன் அப்படின்னா அப்படியே ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். அப்படியே செடிகளோட ஒவ்வொன்றும் வந்து பூ வச்சுருக்கும், ஒவ்வொன்றும் வந்து விதை போட்டதெல்லாம் அப்படியே துளிர் விட்டு வளர்ந்துருக்கும், ஒவ்வொன்றும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் ரெண்டு நாள் ஊரில் இல்லைங்களா, வந்து வீட்டு தோட்டத்தெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்து எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். இது ஒரு போதை மாதிரி, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதை பார்த்த உடனே அப்படியே மைண்டு வந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுது, ஹாப்பி ஆயிடுது. எந்த கஷ்டம் கவலை எது இருந்தாலும் செடிகளை போய் பார்ப்பேன். செடிகளில் ஏதாவது நடவு பண்ணுறதோ, கட்டிங்ஸ் வைக்கிறதோ, இல்லை ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது என் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். இது வந்து செடி வச்சுருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பேசின சில பேர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. எனக்கும் அப்படி தான். நான் ஏதாவது கஷ்டம் கவலை அப்படின்னா அந்த செடிகளை போய் பார்க்குறது, அதை ஏதாவது மெயின்டைன் பண்ணுறது, அதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் மறந்துடுவேன். உங்களுக்கும் அப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய புது வரவு பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஹாப்பி.